இடத்தில் வருவார்கள். நம்முடைய ஜெபத்தை, வேண்டுதல்களை, விண்ணப்பங்களை கேட்கிறவர் நம்மை உண்டாக்கின சிருஷ்டி கர்த்தர். ஆனா நம்ம குழப்பமான சூழ்நிலையில, பிரச்சனையின் சூழ்நிலையில கடவுள் என்னை சோதிக்கிறாரேன்னு நினைக்கும் போது நம்முடைய ஜெபத்தை கேட்காதது போல நம்ம உணரலாம். நம்முடைய சூழ்நிலைகள் எல்லாம் மாறுதல்களா வித்தியாசமா இருக்கும். தாவீது சொல்றாரு, தேவனே எங்களை சோதித்தீர், வெள்ளியை புடமிடுகிறது போல எங்களை புடமிட்டீர். எப்படி வெள்ளியை அக்கினியில போட்டு உருக்கி உருக்கி சுத்தப்படுத்துவாங்களோ அந்த மாதிரி எங்களை புடமிடுறீங்க. எங்களை வலையில் அகப்படுத்தி எங்கள் இடுப்புகளின் மேல் வருத்தமான பாரத்தை ஏற்றினீர். இப்படி நீங்க செய்யற மாதிரி அநேக பாடுகளை நான் அனுபவிக்கிறேன். பாருங்களேன், 12ஆம் வசனம் சொல்லுது, மனுஷரை எங்கள் தலையின் மேல் ஏறி போக பண்ணினீர். மனிதர்கள் எங்க தலைக்கு மேல ஏறி போகிறாங்க, அவங்க மிஞ்சி போகிறார்கள். நம்ம சொல்லுவோம்ல, தலையில மிளகா அரைக்கிறாங்க, ஏமாற்றுகிறார்கள்னு சொல்லி. அந்த மாதிரி எங்கள் தலையின் மேல் ஏறி போக பண்ணினீர், தீயையும் தண்ணீரையும் கடந்து வந்தோம். அதாவது போராட்டங்கள் அதிகமா இருக்கிறத தான் இது குறிக்குது. தீ, தண்ணீர் போன்ற போராட்டங்கள் எல்லாத்தையும் நாங்க கடந்து வந்தோம். அதுக்கடுத்து சொல்றாரு பாருங்களேன், செழிப்பான இடத்தில் எங்களை கொண்டு வந்து விட்டீர். அப்போ தீயும் தண்ணீரும் போன்ற போராட்டங்கள் இருக்கு, அதுக்கடுத்து செழிப்பான இடம்னு அதே வசனத்திலே அவர் சொல்லுகிறார். காரணம் என்ன? இதற்கு இடையில நடந்த விஷயம் என்னன்னா, அவரே சொல்றாரு, தேவனுக்கு பயந்தவர்களே நீங்கள் எல்லாரும் வந்து கேளுங்கள், கர்த்தர் என் ஆத்துமாவுக்கு செய்ததை சொல்லுவேன். என்ன சொல்றாரு கேட்போமா? 17ஆம் வசனம் சொல்லுகிறது, கர்த்தரை நோக்கி என் வாயினால் கூப்பிட்டேன், என் நாவினால் அவர் புகழப்பட்டார். நம்ம பல வேளைகள்ல கர்த்தரை நோக்கி கூப்பிடுகிறோம். ஆண்டவரே, இவ்வளவு பிரச்சனையில இருக்கேனே, சூழ்நிலையில இருக்கேனே, போராட்டத்துல இருக்கிறேனேன்னு சொல்லி கூப்பிடுகிறோம். ஆவிக்குரிய ஆசீர்வாதங்களுக்காக கூப்பிடுகிறோம், இந்த உலக நன்மைகளுக்காக கர்த்தரை நோக்கி கூப்பிடுகிறோம், விண்ணப்பம் செய்கிறோம், எல்லாமே செய்கிறோம். அதுக்கடுத்து அவர் செய்த ஒரு காரியம், தாவீது செய்த காரியம் என்னன்னா, என் நாவினால் அவர் புகழப்பட்டார். நம் நாவினால் கர்த்தரை புகழ வேண்டுங்க. ஆனா நம்ம தலைக்கு மேல மனிதர்கள் ஏறி போகிற சூழ்நிலை போன்ற போராட்டங்களிலும் தீயும் தண்ணீரையும் கடந்து வருகிற சூழ்நிலைகளையும் நம்ம செய்கிற என்னன்னா, புலம்புகிறவர்களாக இருக்கிறோம். அந்த புலம்புகிற சூழ்நிலையெல்லாம் விட்டுட்டு நாம் நம் நாவினால், நம் உள்ளத்தினால் கர்த்தரை புகழ வேண்டும். எஸ். அடுத்து ரெண்டாவது ஸ்டெப் என்னன்னா, என் இருதயத்தில் அக்கிரம சிந்தை கொண்டிருந்தேன் ஆனால் ஆண்டவர் எனக்கு செவி கொடார். நம் இருதயம் சுத்தமா இருக்கிறதா, அதுல அக்கிரம சிந்தை இருக்குதான்றத கவனமுடையவர்களாக இருக்க வேண்டும். நம்ம இருதயத்தை ஆராய்ந்து அறிய வேண்டும். நாம் நிதானித்து, நம்மை நாமே நிதானித்து அறிய வேண்டும். என் இருதயத்துல கர்த்தருக்கு பிரியமில்லாத காரியம் என்ன இருக்கு, என்னுடைய சிந்தனையின் போக்கு எப்படி இருக்கு? ஏன்னா நம்முடைய செயல்களை மற்றவர்கள் அறிவார்கள், ஆனா நம்முடைய சிந்தனை நமக்கு மட்டும்தான் தெரியும். அது தவறா, தாறுமாறா, ஒரு தடை கட்டப்படாத ஒரு ஒட்டகம் போல ஓடிக்கொண்டு இருக்கிறதா, குதிரை போல நினைச்ச இடத்துக்கெல்லாம் போகுதான்றதை குறித்து நம்ம கவனம் உள்ளவர்களாக இருக்கணும். நம் இருதயத்துல அக்கிரம சிந்தை இருக்குமானால் ஆண்டவர் நமக்கு செவி கொடார்.
ஸோ நம் இருதயத்தை சுத்திகரிக்கும்படியாக கர்த்தரிடத்துல நம்ம கேட்க வேண்டும். ஸோ நம் நாவினால் கர்த்தரை புகழ வேண்டும். நம் இருதயத்தில் அக்கிரம சிந்தை இருக்கான்னு செக் பண்ணி நம் இருதயம் முழுவதையும் கர்த்தருக்கு அர்ப்பணிக்க வேண்டும். அப்படி நம்ம அர்ப்பணிக்கும் போது கர்த்தர் நமக்கு செவி கொடுக்கிற தேவனாக இருக்கிறார். பாருங்க, அவரே சொல்லுகிறார், மெய்யாய் தேவன் எனக்கு செவி கொடுத்தார், என் ஜெபத்தின் சத்தத்தை கேட்டார். எஸ், இந்த ரெண்டு விஷயங்கள் நம்ம போராட்டத்தின் மத்தியில நாம செய்ய வேண்டிய விஷயம், நம் நாவினால் கர்த்தரை புகழ வேண்டும், தூஷிக்க கூடாது, கர்த்தரை குற்றப்படுத்தக்கூடாது. ரெண்டாவது, நம் இருதயத்தை சுத்திகரிக்க வேண்டும். இப்படி நாம் செய்யும்போது கர்த்தர் நம் ஜெபத்தை கேட்கிறவராய் இருக்கிறார். இன்னும் சொல்கிறார் பாருங்களேன், என் ஜெபத்தை தள்ளாமலும் தமது கிருபையை என்னை விட்டு விலக்காமலும் இருந்த தேவனுக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. கர்த்தர் நம் ஜெபத்தை ஒருபோதும் தள்ள மாட்டாருங்க. எல்லாருடைய ஜெபத்தையும் கேட்கிற தேவன். நம்ம வேதத்துல பார்க்கும்போது யார் யார் ஜெபித்தார்களோ எல்லாருடைய ஜெபத்தையும் கேட்ட நல்ல தேவன் அவர். ஈவன் அந்த பிசாசுகள் கூட வந்து கெஞ்சுது, எங்களை வந்து நரகத்துக்கு அனுப்பிடாதீங்க, இந்த பன்றி கூட்டத்துல போகும்படி உத்தரவு கொடுன்னு சொல்லிட்டு அது ஒரு வேண்டுதல் வைக்குது. அதை கூட ஆண்டவர் வந்து சரி போ அப்படின்னு சொல்லி அதை கூட நிறைவேற்றுகிற கர்த்தர். எல்லாருடைய ஜெபத்தையும் கர்த்தர் ஏற்றுக்கொள்கிறவராக இருக்கிறாருங்க. ஆனா ஒருவேளை சூழ்நிலைகள் நமக்கு மாறுதலாக இருந்தாலும் நாம் இந்த ரெண்டு காரியத்தை செய்வோம். கர்த்தர் கண்டிப்பா நம் வாழ்க்கையில் பெரிய காரியங்களை செய்வார். நம் ஜெபத்தை தள்ளாத தேவன் அவர். அவருக்கு கொடுக்கப்பட்ட நாமம் என்ன? ஜெபத்தை கேட்கிறவர். எஸ், மாம்சமான நாம் யாவரும் கர்த்தரிடத்தில் வருவோம். அவர் அன்புள்ளவர், நம்மை ஒருபோதும் கைவிட மாட்டார். God bless you.